இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: கெரசேன பேய் பிடித்தவரை நலமாக்குதல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மார்க் நற்செய்தியில் தீயாவி பிடித்தவர் ஒருவர் என்றும் மத்தேயு நற்செய்தியில் இருவர் என்றும் உள்ளது. பேய் பிடித்திருந்தவர் பற்றி மார்க்கு விளக்கமாக சொல்கிறார். கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம். எவராலும் ஒருபொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியாது. பலமுறை விலங்குகள் சங்கிலிகளால் கட்டப்பட்டவர். சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தவர். எவராலும் அவரை அடக்க இயலாது. இரவு பகல் எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிடுவார். தம்மையே கற்களால் காயப்படுத்துவார். இப்பகுதிகளில் சுண்ணாம்பு பாறைகள் ஏராளம் இருந்தன. அவைகள் குகைகளாக இருந்தன. அந்த குகைகளே கல்லறைகளாகவும் பயன்பட்டன. பழைய மரபுகளை வாசிக்கும்போது அசுத்தாவிகள் காடுகளிலும் தோட்டங்களிலும் அழுக்கான இடங்களிலும் வெறுமை இடங்களிலும் கல்லறைகளிலும் தஞ்சம் கொண்டன என்ற கருத்து பரவலாக இருந்தது. இரவு நேரங்களில் குறிப்பாக கோழி கூவும் முன் அசுத்தாவிகளின் செயல்பாடு அதிகமாக இருந்தன என்று மக்கள் பரவலாக நினைத்தனர். எனவே வீட்டில் தனியாக தூங்குவதோ இருட்டான நேரத்தில் பிற மனிதரை சந்திப்பதோ பெரு ஆபத்தாக நினைத்தனர். காரணம், அவர்கள் அசுத்தாவிகளாக இருக்கலாம் என்ற எண்ணம் இருந்தது. இரவு நேரத்தில் விளக்கு இல்லாமல் வெளியே செல்வது பெரு ஆபத்து என்றே எண்ணி வந்தனர். இடையூறு விளைவிக்கும் அந்த ஆவிகளின் படை ஆங்காங்கே மனிதர்களை பிடிக்க வேண்டும் என்று காத்து கிடக்கிறது என யூதர்கள் எண்ணின. எப்படியாவது மனிதர்களை தங்கள் கைகளில் வீழ்த்திவிட வேண்டும் என அசுத்தாவிகள் சுற்றித் திரிந்ததாக யூதர்கள் கருதினர்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தீ ஆவி பிடித்திருந்த மனிதனை எதிர்கொள்கிறார். இதற்கு முந்தைய பகுதியில் பார்த்தோம் என்றால், கடலின் சீற்றத்திலிருந்து தனது சீடர்களை பாதுகாப்பாக கரை சேர்த்திருக்கிறார். அதிலிருந்து நிலத்திற்கு வந்தவுடன் தீ ஆவியை எதிர்கொள்கிறார். ஒரு பக்கத்தில் சதுசேய பரிசேய மறைநூல் அறிஞர் என அதிகார வர்க்கம் இயேசுவை பழிவாங்க காத்து கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கத்தில் பொதுமக்கள் இயேசுவை பைத்தியக்காரன், மதிமயங்கி பேசுகிறான் என்று பழி பேசுகிறது. இன்னொரு புறத்தில் இயற்கையின் சீற்றத்திற்கு எதிராக போராடுகிறார். இன்றைய நற்செய்தியில் தீ ஆவிக்கு எதிராக இயேசு செயலாற்றுகிறார். இவ்வாறு அவர் சந்தித்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றுமே துன்ப அனுபவத்தையும் சவாலையும் இயேசு கொடுத்தது. ஆனால் இயேசு ஐதிரியப்படாமல், சோர்ந்து போகாமல், துவண்டு போகாமல் கடமையை பொறுமையாக நிதானத்தோடு செய்கிறார். தீயாவி பிடித்திருந்த அந்த மனிதன் உறவுகளை இழந்த மனிதனாக இருந்தான். இயற்கையிடமிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்தான். கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம். மனிதர்களிடமிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தான். விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தார்கள். கடவுளின் சாயலை இழந்திருந்தார். தம்மையே கற்களாலும் காயப்படுத்தி வந்தார். ஆக அடிப்படை உறவுகள் அனைத்திலிருந்தும் ஒதுக்கப்பட்டிருந்தார். இயேசு அந்த மனிதன் இழந்த மூன்று உறவுகளையும் புதுப்பித்துக் கொடுக்கிறார். அந்த மனிதன் இயேசுக்கு சாட்சியாக மாறி இறைவன் தனக்கு செய்த நன்மைகளை எல்லாம் அந்த பகுதி முழுவதும் அறிவிக்கிற உண்மையுள்ள சீடராக மாறுகிறான். இயேசுவின் பரிவின் வெளிப்பாடு நமக்கு வியப்பை தருகிறது. அவர் நமக்கு ஒருங்கிணைந்த முழுமையான நலம் தருபவராக இருக்கிறார் என்பதற்கு இன்றைய நற்செய்தி வாச நிகழ்வு சான்றாக திகழ்கிறது. தீயாவி பிடித்த மனிதர் மீது பரிவு கொள்ளும் இயேசு அவருக்கு நான்கு விதமான நலன்களை பொழிகிறார். ஒன்று, அவருக்கு உடல் நலம் தந்து அவரை குணமாக்குகிறார். அவரது ஆன்மாவை தீய வழியிலிருந்து விடுவித்து அன்பால் நற்செய்தி ஆர்வத்தால் நிரப்புகின்றார். மூன்றாவது, அவருக்கு உடல் நலம் தந்து அவரது மனநோயை குணமாக்குகிறார். நான்காவது, அவரை மீண்டும் அவரை ஊருக்குள் அனுப்பி தம் உறவினரோடு சேர்ந்து சமூகத்தில் தன்னை இணைத்து கொள்ள பணிக்கின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நெருக்கடியான நேரத்தில் சவாலோடு இறைப்பணி செய்கின்றேனா? இழந்த உறவை மீண்டும் பெற்று சரியாக வாழ்கின்றேனா? இயேசுவின் பரிவின் வெளிப்பாட்டை புரிந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நெருக்கடியான நேரத்தில் சவாலோடு பணி செய்வோம். இழந்த உறவை மீண்டும் பெற வழிகாட்டவும், இறைமகன் இயேசுவின் பரிவின் வெளிப்பாடை உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.